குளிகை என்பது ராகு காலம் யமகண்டம் போல் ஒரு சக்தி வாய்ந்த நேரம். இது சனீஸ்வரனின் மகனான குளிகனின் காலமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் அனைத்து செயல்களும் மீண்டும் மீண்டும் நடப்பதாக சாஸ்திரங்கள் கூறப்படுகிறது. குளிகை நேரத்தில் இந்த செயல்களை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். செய்ய வேண்டிய நன்மை தரும் செயல்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். கடனை திரும்பி செலுத்துதல், வீடு, நிலம், வாகனங்கள் முதலானவை வாங்குதல், தங்க நகை வாங்குவதற்கு சிறந்த நேரம், தங்க நகைகளை அணிவதற்கு சிறந்த நேரம், அணிவதற்கு சிறந்த நேரம். எந்த தொழிலும் இந்த நேரத்தில் தொடங்கினால் தொடர்ந்து வெற்றி நிச்சயம் உண்டாகும். இந்த நேரத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தினால் அனைத்து சுப காரியங்களும் சுபம் உண்டாகும். தினசரி குளிகை நேரம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? பார்ப்போம் வாங்கள். கிழமை குளிகை நேரம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 டு 4:30, திங்கட்கிழமை மதியம் 1:30 டு 3:30, செவ்வாய்க்கிழமை மதியம் 12 டு 1:30, புதன்கிழமை காலை 1:30 டு 12, வியாழக்கிழமை காலை 9 மணி டு 10:30, வெள்ளிக்கிழமை காலை 7 டு 9:30, சனிக்கிழமை காலை 6 டு 7:30. இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் சாஸ்திரப்படி குளிகை நேரத்தில் எந்த நல்ல செயல்களையும் தொடங்குங்கள்.